கார்ஸ் அடுத்து என்ன வண்டி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி we variant தான் பார்க்க போறோம். இது ஒரு பெட்ரோல் செக்மெண்ட் வெஹிக்கிள். மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்கு. ஒன்று இருபத்தஞ்சு கிலோ கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. Proper company service record. இது கஸ்டமர் கோட்டிங் பிரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்கறாங்க. ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். நேரில் வந்து வண்டி ஓட்டி பாருங்க. இந்த வண்டியோட ஃபீச்சர்ஸ் என்ன வரும் பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ் வந்துடும், ஏர் பேக் வந்து, பவர் சிஸ்டம், பவர் ஸ்டேரிங் வந்துடும், நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும், ஏசி நல்லா இருக்கும், கம்பெனி ஆடியோ சிஸ்டம் இருக்கு. அலாய் வீல்ஸ் டயர் நாலுமே புது டயர் போட்டிருக்காங்க. வண்டி நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க கம்பெனி சர்வீஸ் இருக்கனால. நீங்கள் நேரில் வந்து ஒரு தாட்டி நம்ம ஆஃபீஸ் விசிட் பண்ணி பாருங்க. நம்ம ஆஃபீஸ் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு பழையபாளையம் எம்ஆர்எஸ் பேக்கரி ஒட்டி உள்ள வந்தீங்கன்னா ஜாய் கார்ஸ்னு சொல்லி நம்ம ஆஃபீஸ் இருக்கு. ஒரு ஐம்பதாயிரம் ரூபா அறுபது ரூபாய் டவுன் பேமெண்ட்ல ஒரு காம்பாக்டான வண்டி பாக்குறீங்களா? வாங்க நம்ம இந்த வண்டி பார்க்கலாம். ஹை கைஸ், ஈரோடு ஜாய் கார்ஸ் இப்போ என்ன வண்டி பார்க்க போறோம்னா ரெனால்ட் குவிட் தான் பார்க்க போறோம். குவிட்ல இது தௌசண்ட் சிசி வெஹிக்கிள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் பத்தொன்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. Proper company service record. Features என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டயர் நல்லா இருக்கும், ஏபிஎஸ் வந்துடும், டியூஎல் ஏர் பேக் வந்துடும், இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும், லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க, கட்மேட் போட்டிருக்காங்க, உங்களுக்கு டோர் வைஸ் இருந்து எல்லாமே போட்டிருக்காங்க. உங்களுக்கு வண்டி அவ்வளோ குவாலிட்டியா இருக்கும். பத்தொன்பதாயிரம் கிலோமீட்டர் உங்களுக்கு ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட். இது கஸ்டமர் கோட்டிங் பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம் ரூபாய் கேட்கறாங்க. ஒரு ப்ரொஃபைல் நல்லா இருந்தது அப்படின்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் அறுபதாயிரம் எடுத்துவாங்க. இந்த வண்டி உங்களுக்கு சொந்தமாக்கிக்கலாம். நம்ம ஆஃபீஸ் எங்க லொக்கேட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு பழையபாளையம் எம்ஆர்எஸ் பேக் ரோட்டுல வந்தீங்கன்னா ஜாய் கார்ஸ் நம்ம ஆஃபீஸ் இருக்கு. மேலும் நம்மளோட கார் வீடியோஸ் நீங்க அப் டு டேட் நீங்க பாக்குறதுக்கு ஈரோடு ஜாய் கார்ஸ் பேஜை ஃபாலோ பண்ணுங்க.
ஜாய் கார்ஸ் பழைய பாளையம்ல இப்போ நம்ம என்ன வண்டி பார்த்துட்டு இருக்கோம்னா வோல்க்ஸ்வேகன் வென்டோ ஹைலைன் வேரியன்ட் பார்த்துட்டு இருக்கோம். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு, செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு A C, power steering, power windows, A B S, air bag, alloy wheels எல்லாமே வந்துடும். வண்டியை பொறுத்தவரையும் வண்டி ரொம்ப சூப்பராகவே இருக்குது. ஓட்டுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. உங்களுக்கு ஃபியூயலும் பாத்தீங்கன்னா டீசல். உங்களுக்கு மைலேஜ் வைஸ் வண்டி ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஃபுல் இன்சூரன்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட்ல இருக்கு. கஸ்டமர் இதுக்கு என்ன பிரைஸ் கோட் பண்றாருன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கஸ்டமர் கோட் பண்றாரு. நெகோஷியபிள் பிரைஸ் தான். உங்களுக்கு சிபில் ஸ்கோர்லாம் நல்லா இருக்கு அப்படின்னா ஒரு மூன்றரை லட்சம் வரையுமே உங்களுக்கு பேங்க் சைட்ல லோனே கிடைக்கும். ஸோ வண்டி நேர்ல வந்து பாருங்க. வண்டி பாடி லைன் ஆகட்டும் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு.
ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் இருக்கு, ஓட்டி டிரைவர் ஒரு சின்ன வண்டி வேணும் அப்படின்னு நீங்க பாக்குறீங்களா? வாங்க நம்ம இந்த வண்டி பார்க்கலாம். ஹை கைஸ், நீங்க ஈரோடு ஜாய் கார்ஸ் என்ன வண்டி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா மாருதி செலிரியோ தான் பார்க்க போறோம். செலிரியோல விஎக்ஸ்ஐ ஆப்ஷனல் வெஹிக்கிள். ஆப்ஷனலாக உங்களுக்கு ஏபிஎஸ் ஏர் பேக் வந்துடும். இது பாத்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல். உங்களுக்கு கிலோமீட்டர்ஸ் அறுபத்தாயிரம் தான் ஓடி இருக்கு. இது பாத்தீங்கன்னா நல்லா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. டயர்ஸ்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ninety percentage ninety five percentage இருக்கு. ஸ்டெப்னி சேர்த்து தான் சொல்றேன். இதோட ஃபீச்சர்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், நாலு விண்டோ, மிரர் அட்ஜஸ்டபிள் வந்துடும், எதில் சீட் கவர் போட்டிருக்காங்க, கட்மேட் போட்டிருக்காங்க, சோனி ஆடியோ சிஸ்டம் போட்டிருக்காங்க. வண்டி நல்லா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. உங்களுக்கு ஒரு சின்ன இன்ட்ரெஸ்ட் ஸ்கிராச்சஸ் கூட இருக்காது. உங்களுக்கு நல்ல ப்ரொஃபைலோட வாங்க, வெறும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் அறுபதாயிரம் எட்டுவாங்க, இந்த வண்டி உங்களுக்கு சொந்தமாக்கிக்கலாம். எனக்கு பேங்கிங் சைடு லோன் வேண்டாம், லோக்கல் ஃபினான்ஸ் வேணும் அப்படின்னாலும் ஒரு ரெண்டரை லட்ச ரூபா வரைக்கும் நான் உங்களுக்கு லோன் பண்ணி தரலாம். நம்ம ஆஃபீஸ் எங்க லொக்கேட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு பழையபாளையம் எம்ஆர்எஸ் பேக்கரி விட்டு உள்ள வந்தீங்கன்னா ஜாய் கார்னு சொல்லிட்டு நம்ம ஆஃபீஸ் இருக்கு. நம்ம ஆஃபீஸ் வந்து ஒரு தாட்டி விசிட் பண்ணி பாருங்க. இருக்கிற கார்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா ஜாய் கார்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குவாலிட்டி தான். அதே மாதிரி நம்ம ரெகுலர் வீடியோஸ் நீங்க பார்க்கணும் அப்படின்னா ஈரோடு ஜாய் கார்ஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
வீவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி வேகனாருங்க. இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. வெஹிக்கிளோட ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோலுங்க, பியூர் பெட்ரோலு. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியர் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா தெளிவாக இருக்குங்க. எங்கேயுமே டென்ட்டோ கிராச்சோ எதுவுமே ஆகலை. வெஹிக்கிளோட சீட் கவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் மேட் சீட் வந்து லெதரில் போட்டு வச்சுருக்காங்க. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க, ஃபிக்ஸட் ப்ரைஸ்லாம் கிடையாதுங்க. வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன் முப்பத்தெட்டு கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்குங்க. இந்த வெஹிக்கிளோட ஏசி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. Power steering and power windows வந்துடும். ரிமோட் லாக்கிங் சிஸ்டம் இருக்குங்க. ரிவர்ஸ் கேமரா சென்சார் இருக்குது. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுறது மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க, ஃபிக்ஸட் ப்ரைஸ்லாம் கிடையாதுங்க. வீவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருக்கேன். அதுக்கு ஜஸ்ட் ஒரு ஃபோன் கால் மட்டும் நீங்கள் பண்ணிக்கோங்க. வீவர்ஸ், நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாயிலிருந்து இருபது லட்ச ரூபா வரைக்கும் வெஹிக்கிள் இருக்குங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வெஹிக்கிள் வேணும் அப்படின்னா கூட ஜஸ்ட் ஒரு ஃபோன் கால் மட்டும் பண்ணுங்கள். இந்த வேகனரை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது அனதர் டீட்டெயில் தேவை அப்படின்னாலுமே ஜஸ்ட் ஒரு ஃபோன் கால் மட்டும் பண்ணுங்கள். நேரில் வந்து இந்த வண்டியை ட்ரைவ் பண்ணி பாருங்கள். ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு இந்த வெஹிக்கிள் நீங்கள் வாங்கிக்கலாம். டிஎன் முப்பத்தெட்டு தாங்க, கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன், லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் தான். ஓகே வீவர்ஸ், நன்றி, வணக்கம்.
ஹாய் கைஸ், இன்னைக்கு ஜாய் கார்ஸ் நம்ம இப்போ என்ன வண்டி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகன் போலோ தான் பார்க்க போறோம். போலோல பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வேரியன்ட் வெஹிக்கிள், ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எண்பதாயிரம் தான் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபியூச்சர்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்து ரெண்டு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். A B S, air bag, alloy wheels எல்லாமே வந்துடும். கம்பெனி ஆடியோ சிஸ்டம் போட்டிருக்காங்க. வண்டி ரொம்ப தெளிவா இருக்கு. டயர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா செவன்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கு. வண்டி ரொம்ப தெளிவா இருக்கு. நேர்ல வந்து பாருங்க. ஒரு நல்ல ரேட்டு நான் உங்களுக்கு எடுத்துறேன். நல்ல ஒரு ப்ரொஃபைல் வாங்க. மேக்ஸிமம் ஒரு எழுபதாயிரம் எடுத்துட்டு வாங்க. நான் இந்த வண்டி லோன் போட்டு எடுத்துறேன். நம்ம ஆஃபீஸ் எங்க லொகேட் இருக்கு பார்த்தீங்கன்னா ஈரோடு பழையபாளையம் எம்ஆர்எஸ் பேக்கரி உள்ள வந்தீங்கன்னா ஜாய் கார்ஸ் நம்ம ஆஃபீஸ் இருக்கு. நம்ம ஆஃபீஸ் வந்து ஒரு ரேட் நேர்ல விசிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு வண்டி பிடிக்கும். இந்த வண்டியோட போட்டோஸ் அண்ட் டீடைல்ஸ் எதுவும் வேணும்னா மேல நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்ம ரெகுலர் வீடியோஸ் நீங்க பார்க்கணும் அப்படின்னா ஜாய் கார்ஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஹை கைஸ், இப்போ நம்ம என்ன வண்டி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல ரொம்பவே டிமாண்டான வெஹிக்கிள் தான் பார்க்க போறோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் டிசைர் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். இந்த இயர் மாடல்லாம் ரொம்பவே டிமாண்ட். ஏன்னு பார்த்தீங்கன்னா engine build quality, body build ரொம்ப குவாலிட்டியா இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. Proper company service record. Insurance பார்த்தீங்கன்னா ஃபுல் இன்சூரன்ஸ் இருக்கு. இது ஜெட்டக்ஸ் சைக்கிள்னால டாப் எண்ட் ஏரியானால உங்களுக்கு ஏபிஎஸ் வந்துடும், அலாய்வில் வந்துடும், டூவல் ஏர் பேக் வந்துடும், நாலு விண்டோ பவர் விண்டோஸ் வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க.
அப்புறம் கட் பேட் போட்டிருக்காங்க. நாலு வீலுமே அலாய் வீல், டயர்ஸ் எல்லாமே ஒரு எயிட்டி டு நைன்டி பர்சன்டேஜ் இருக்கு. பாடி லைன் அவ்வளோ தெளிவா இருக்கும். ஒரு சின்ன டென்ட் அண்ட் ஸ்கிராச்சஸ் கூட இருக்காது. நீங்க இந்த வண்டி பாத்தீங்கன்னா கஸ்டமர் கோட்டிங் பிரைஸ் நாலு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்கறாங்க. பிக்சட் பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். நேர்ல வந்து பாருங்க, கண்டிப்பா இந்த வண்டி பிடிக்கும் உங்களுக்கு. நம்ம ஆஃபீஸ் எங்க லொகேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா ஈரோடு பழையபாளையம் எம்ஆர்எஸ் பேக்கரி விட்டு உள்ள வந்தீங்கன்னா ஜாய் கார்ஸ் ரோடு நம்ம ஆஃபீஸ் இருக்கு. ஒரு தாட்டி நம்ம ஆஃபீஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்க. இந்த வண்டியோட போட்டோஸ் அண்ட் டீடைல்ஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா மேல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நான் உங்களுக்கு போட்டோஸ் அண்ட் டீடைல்ஸ் ஷேர் பண்ணிடுவோம்.